அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் வாட்டிக்கு வரவேற்கின்றேன். எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட்டே ஏற மாட்டேங்குது, ரொம்ப அண்டர் வெயிட்டாக இருக்கிறேன், ஒல்லியாக இருக்கேன், எலும்பு தோலுமாக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கிறீங்க. இந்த பதிவில் ஈஸியாக ஒரு 5 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக 3 மந்த்ஸில் 5 kgக்கு மேலே உங்களோட வெயிட்டை கெயின் பண்ண முடியும். இதை ஃபாலோ பண்ணி weight gain பண்ணதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் யாருன்னா நான் தான். என்னோட காலேஜ் அண்ட் ஸ்கூல் டைமில் நான் ரொம்ப அண்டர் வெயிட்டாக தான் இருந்தேன். ஆனால் ஓவர் the period நான் ஒரு சில ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணனால இப்போ என்னோட ஐடியல் வெயிட்டை விட 1 கிலோ அதிகமாகவே நான் இருக்கிறேன். அது என்ன ஸ்டெப்ஸ் நான் ஃபாலோ பண்ணேன், அது எவ்வளோ ஈஸியாக இருந்தால் கஷ்டமாக இருந்ததா, அது எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். weight gain பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு மேட்ச் வின்னிங் வீடியோவாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உடல் எடை ஏறாமல் ரொம்ப ஒல்லியாகவே இருக்கிறதுக்கு பேசிக்காக ஒரு 3 காரணங்கள். அந்த 3 காரணங்கள் சொல்லிவிட்டு மெயின் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்பர் 1, ஹார்மோனல் சேஞ்சஸ். பாடியில் தைராய்டு ஹார்மோன் ரொம்ப அதிகமாக சுரக்குதுன்னா நம்ம வெயிட் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஜெனட்டிக், அதாவது நம்ம பரம்பரையில் நம்ம அம்மா அப்பா எல்லாருமே ரொம்ப ஒல்லியாகவே இருக்கிறாங்கன்னா நம்மளும் ஒல்லியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது முக்கியமான காரணம் ஊட்டச்சத்தின்மை, சரியானபடிக்கு சாப்பிடாம இருக்கிறது, அல்லது என்ன வெயிட் இருக்கோ அதுக்கு மட்டும் சாப்பிட்றோம், அதிகமாக நம்ம சாப்பிடாம போகிறோம் அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா weight gain ஆகாது. மெயினாக அந்த 3 காரணங்கள். இதை விட ஒரு சில குடல் நோய்கள் இருக்குது, weight gain கம்மியாகலாம், வெயிட் ஏறாமல் போடலாம், குடல் புழுக்கள் அதிகமாக இருக்குன்னா கம்மியாகலாம். இதெல்லாம் ஒரு சில ஃபேக்டர்ஸ். இப்போ இதெல்லாம் இருந்தாலும் இதை எதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இப்போ தைராய்டு இருக்குன்னா தைராய்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்க வேண்டியதான். அல்சர் பிரச்சனை இருக்குன்னா அல்சர்லாம் ட்ரீட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி குடல் நோய்கள் எதாவது இருந்ததுன்னா ட்ரீட் பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா பண்ண வேண்டிய ஒரு 5 ஸ்டெப்ஸ். நம்பர் 1, நம்ம உட்கொள்கிற உணவில் கலோரி சர்ப்ளஸ் இருக்கணும். கலோரி சர்ப்ளஸ் அப்படின்னா நம்ம டெய்லி 1500 கிலோ கேலரிஸ் அளவுக்கு நம்ம சாப்பிட்றோம், 3 டைம் நம்ம சாப்பிடும்போது அப்படின்னா அதை விட அதிகமான கலோரி இன்டேக் இருக்கணும். அது கலோரி சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு என்ன ஃபுட் எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன். ரெண்டாவது ப்ரோட்டீன் இன்டேக் இருக்கணும். மூணாவது நியூட்ரிஷியஸ் டென்சிட்டி இருக்கணும். இந்த நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல புரதமிக்க உணவு இருக்கணும், கார்ப்ஸ் கரெக்டாக இருக்கணும், ஃபேட்டும் இருக்கணும், விட்டமின்ஸ் மினரல்ஸ் ஈவனாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிற உணவில் தேவைக்கு சற்று அதிகமாக நம்ம ப்ரோட்டீன் நம்ம எடுத்துக்கும் பொழுது மசில் கெயின் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். நிறைய சாப்பிட்றோம், ஆனால் வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் நம்ம பண்ணலை அப்படின்னா அது ஃபேட்டாக தான் கன்வெர்ட் ஆகுமே தவிர மசில் மாஸ் பில்ட் ஆகாது. அப்போ கண்டிப்பாக டெய்லி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது என்னங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3 தான் முக்கியமான பாயிண்ட். நாலாவது முக்கியமான பாயிண்ட் ஹைட்ரேஷன். தண்ணி குடிக்கிறத மறக்கக்கூடாது, நீர்ச்சத்துள்ள உணவுகள் எடுக்கிறத மறக்கக்கூடாது. அஞ்சாவது இந்த 4 பாயிண்ட்டும் ரிப்பீட்டடாக நம்ம செஞ்சிட்டே வரணும். இதுதான் வெயிட் கெயினுக்கான ஒரு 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 பேசிக் ஸ்டெப்ஸ் அப்படின்னா இந்த 5 பாயிண்ட் தான். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தா இந்த கலோரி சர்ப்ளஸ், எப்படி அதிகமான கலோரி உள்ள உணவுகள் சாப்பிட்லாம், என்னெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா நிறைய சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கணும். ஒரு நாளைக்கு 3 மீல்ஸ் நம்ம எடுக்கிறத காட்டிலும் அதை ஒரு 5 to 6 மீல்ஸாக பிரித்து எடுத்துக்கும் போது உங்களோட கலோரி வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும், ஈவனாக டைஜஸ்ட் ஆகும், ஈவனாக நம்ம பாடிக்கு கிடைக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணணும். அப்போ கலோரி ரிச் ஃபுட் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளோட சவுத் இந்தியன் மீல்ஸில் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் நம்ம எடுத்துக்கலாம். ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை எடுக்கிறதுக்கு பதிலாக அதை கொஞ்சம் குறைச்சிட்டு ப்ரௌன் ரைஸ் ஒரு 3 டைம்ஸ் ப்ரௌன் ரைஸ் எடுக்கிறோம்னா ஒரு 2 டைம்ஸ் வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், சாமரிசி, வரகரிசி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இதெல்லாமே நல்ல rich source of carbohydrates, especially complex carbohydrates. So இந்த 6 மீல் நான் சொல்லும்போது 6 டைம் சோறே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு டைம் ஓட்ஸ் எடுத்துக்கலாம், ஒரு டைம் ப்ரௌன் ரைஸ் எடுக்கலாம், ஒரு டைம் வந்து மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம், ஒரு டைம் வந்து நீங்கள் எகெயின் சிறுதானியத்தில் ஏதாவது ஒரு சாப்பாடு மாதிரி எடுத்துக்கலாம், ஒரு டைம் கோதுமை எடுத்துக்கலாம், ஒரு டைம் சீஸ், பன்னீர், பட்டர் இந்த மாதிரியான வகைகளில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி எடுத்துக்கிறது. இந்த 6 மீல்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான். இப்போ 6 மீல்னா 6 டைம் சோறே சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இந்த 6 டைம்ஸ் திட உணவுகளை, கலோரி ரிச்சாக இருக்கிற மாதிரி உணவுகளை நம்ம தேர்வு பண்ணி எடுத்துக்கிறது தான் 6 மீல்ஸ் பிளான். இதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு இதன்படி செஞ்சுட்டு வாங்க. அடுத்ததாக நம்மளோட இன்டேக்கில் இருக்க வேண்டியது முக்கியமானது நல்ல புரதம் இருக்கணும். அப்போ 2 விதமான புரதம் இருக்கு பார்க்குறோம். ஒன்று அனிமல் புரோட்டீன், இன்னொன்று நம்ம பிளான்ட் ப்ரோட்டீன்ஸ். பிளான்ட் ப்ரோட்டீன்ஸில் கொண்டக்கடலை, பச்சை பயிறு, soya beans, double beans, kidney beans, இதெல்லாம் இந்த 6 மீல் ஏதாவது ஒரு டைம் இருக்கிற மாதிரி அல்லது 2 டைம் இருக்கிற மாதிரி நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். அடுத்ததாக அனிமல் ப்ரோட்டீன்ஸ், லீன் அனிமல்ஸ், அதாவது சிக்கன் எடுக்கலாம். ஒரு நாளைக்கு மினிமம் 200 grams to 400 grams வரைக்கும் உங்களோட ஒர்க் அவுட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து எக்குனுடைய வெள்ளைக்கரு 5 to 6 வெள்ளைக்கரு எடுத்துக்கலாம். 3 வெள்ளைக்கரு எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு மஞ்சள் கரு சேர்த்துக்கலாம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணும் பொழுது. மில்க் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்தும் எனக்கு ப்ரோட்டீன் பத்தலை அப்படின்றவங்க whey protein, proper branded whey proteins daily உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மினிமம் 1 to 2 scoops உங்களோட ஒர்க் அவுட் பண்ணுறது முன்னாடியோ அல்லது பின்னாடியோ வே ப்ரோட்டீன் ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வரலாம். தயிர் எடுத்துக்கலாம். அந்த 6 மீலில் ஒரு டைம் இப்போ வெஜிடபிள் சாலட் மாதிரி பண்ணுறீங்க, ஒரு டிஃப்ரெண்ட் வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு சாலட் பண்ணுறோன்னா நல்லா ஒரு ஸ்கூப் தயிர் போட்டு அதை எடுத்துக்கிறது. ஒரு மிட் மீல் மாதிரி 2 மீலுக்கு இடையில ஒரு டைம் எடுத்துக்கிறது. இந்த மாதிரி இன்டேக்கை நீங்கள் அதிகப்படுத்தணும். ஒன்று கலோரிஸ் சர்ப்ளஸ் இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும். அதில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஒரு 200 கிராம்ஸ் சிக்கன் சாப்பிட்டீங்களாலே உங்களுக்கு ஓரளவுக்கு போதுமான ப்ரோட்டீன், உங்களுக்கு ப்ரோட்டீன், கேலரி, ஃபேட் உங்களுக்கு கிடைக்குது. சிக்கன் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாட்டுக்கோழியோ அல்லது வந்து காடை, இதெல்லாம் லீன் மீட்ஸ், இதெல்லாம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்க வேண்டியது. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. இந்த மாதிரி எடுத்தால் கண்டிப்பாக வெயிட் ஆகிறத வித்தின் 1 மந்தில் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ரெண்டாவது உங்களோட கட் ஹெல்த். காலையில் எந்திரிச்சோடனே தாராளமாக 400 ml to 800 ml வரைக்கும் நம்ம தண்ணி குடிக்கலாம். இந்த வெறும் வயிற்றுல இந்த மாதிரி 400 mlக்கு மேலே தண்ணி குடிக்கிறனால இரைப்பையின் அளவு சற்று விரிவடையும். உங்களோட இன்டேக் பசியின்மையாக இருக்கிறாங்க, கொஞ்சம் சாப்பிட்டாலே போதும்னு தோணுது அப்படின்றவங்களுக்குலாம் அருமையான ரெமெடி என்னென்னா இதை ஃபஸ்ட்டு பண்ணிடணும். அந்த காலைல 400 mlக்கு மேலே தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த 6 மீல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அடுத்தது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். என்னெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னா கார்டியோ பண்ணலாம். கார்டியோனா வேகமாக நடக்கிறது, சைக்கிள் பண்ணுறது, ஸ்விம் பண்ணுறது, இதை மாதிரி பண்ணலாம். வெயிட் ட்ரைனிங்கில் weight gain ஆகக்கூடியது என்ன அப்படின்னா டெட் லிஃப்ட்ஸ்.
Situps, bench press and வந்து over the head push பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு உங்கள் நம்மளோட பாடி மெட்டபாலிசமை ஸ்பீடப் பண்ணும், மசில் பில்ட் ஆகிறதுக்கு தேவையான எக்ஸசைசஸ். இதை ப்ராப்பராக ஒரு ட்ரெயினர்கிட்ட போயிட்டு கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு வரணும். இதில் எல்லாருமே பண்ணுற தப்பு என்னென்னா, ஜிம்முக்கு போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 50% வந்துட்டு weight gain பண்ணுறதுக்கு வருவாங்க, 50% வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. ரெண்டு பேர்த்துலேயும் 50%ல் முக்கால்வாசி காணாமல் போயிடுவாங்க, கொஞ்ச நாளில் வரமாட்டாங்க ஜிம்முக்கு, அடுத்த பேட்ச் வர ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் என்னென்னா, weight gain பண்ணணும்னு நினைக்கிறவ ஒரு மாதம் போய் இப்போ அது இதையும் தூக்கிட்டு இருப்பார், அப்புறம் மெஷின் பார்த்தோன்னே வெயிட் பெருசாக ஏறாது, அப்படி நின்றுவார். இந்த மாதிரி பண்ணக்கூடாது, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். இப்போ நான் பண்ணது எவ்வளோ நாள் நான் பண்ணியிருப்பேன் என்னோட ஐடியல் வெயிட் வர்றதுக்குன்னு கேட்டிங்கன்னா, more than 2 to 3 years நான் பண்ணேன். More than 2 to 3 years weekly 4 times strength training பண்ணணும். 4 டைம்ஸ் நான் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணேன். பண்ண பண்ண தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, இன்ஃபேக்ட் வந்து ஜெனட்டிக்காகவே எங்கள் ஃபேமிலியில் எல்லாம் ஒல்லியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் என்னால் ஐடியல் வெயிட்டை கெயின் பண்ண முடிஞ்சது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கும் நியூட்ரிஷியஸாக ஃபுட்டு எடுத்துக்கிட்டு வர்றது தான். இதை கரெக்டாக தெளிவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு மினிமம் 3 months இதை தொடர்ச்சியாக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட் 5 to 8 kgs வரைக்கும் நீங்கள் கெயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு கலோரி சர்ப்ளஸ் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதை தவிர shortcut, weight gainer, mass gainer வாங்கி சாப்பிட்றது இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நேச்சுரலாக அந்த ஃபுட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு உங்களோட பயிற்சிகளை சரியாக பண்ணீங்களாலே கண்டிப்பாக உங்களால் weight gain பண்ண முடியும். ஸோ நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், உங்களோட இன்டேக் எடுத்துக்கிறது தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறத ஒரு 3 months எடுத்துகிட்டு விட்டுறலாமான்னு கேட்டிங்கன்னா 3 monthsக்கு அப்புறமா அதை மெயின்டைன் பண்ணணும். இல்லைனா கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ராப்பராக உங்களோட இன்டேக் மெயின்டைன் பண்ணும்போது உங்களோட வெயிட்டையும் நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். எக்ஸசைஸ் டெய்லி பண்ண முடியல சார்னா minimum 3 to 4 days per week பண்ணிட்டு வந்தாலே போதும். மீதி 2 நாள் 3 நாள் ஒரு ரெக்கவரி ரெஸ்ட் பீரியட் மாதிரி நீங்கள் தாராளமாக விட்டுறலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், weight gain பண்ண முடியும். weight gain பண்ணணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.